அனைத்து துறைகளும் தமிழையே பின்பற்றுகிறது என்றும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாகியுள்ளது. புதுச்சேரியில் நடைபெற்ற விழாவில் ஆளுநர் முன்பே தமிழில் ஏன் அழைப்புதழ் இல்லை, இந்தியில் உள்ளது என்றும் அனைத்து துறைகளிலும் தமிழையே பின்பற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரி உள்ளாட்சித்துறை சார்பில் தூய்மை இந்தியா தின விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தாயின் பெயரில் ஒரு மரம் நட வேண்டும் உறுதிமொழி வாசிக்க அனைவரும் உறுதிமொழி எடுத்தனர். இந்த நிலையில்தான் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு மரங்கன்றுகள் வழங்கப்பட்டன. சிறந்த தூய்மை பணி செய்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. இந்த விழாவில் சபாநாயகர் செல்லம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி மற்றும் பிரகாஷ்குமார், பாஸ்கர், சம்பத், விவிலியன் ரிச்சர்ட் மற்றும் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி மற்றும் அதிகாரிகளும் இருந்தனர். மேலும் தொடர்ந்து விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசியதாவது: அழைப்புதழ் அனைத்திலும் ஹிந்தியிலும் உள்ளது, தமிழில் இல்லை. தமிழில் எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் என்பது நம் அனைவருடைய எண்ணம். உள்ளாட்சித்துறைக்கு ஒரு வேண்டுகோள், உள்ளாட்சித்துறைக்கு மட்டுமல்ல மற்ற துறைகளுக்கும் கூறிக்கொள்வது, அனைத்தையும் தமிழில் கொடுக்க வேண்டும் என்பது தான் அரசின் எண்ணம். இந்த அழைப்புதழில் நானே தமிழை தேட வேண்டியுள்ளது. அப்போது மாணவர்களுக்கு எப்படி தெரியும்? அது என்ன புது பழக்கம்? நமது மொழி தமிழ், ஆனால் விளம்பரம் கூட சரியாக செய்யவில்லை. அது ஏன் என தெரியவில்லை. அனைத்து துறைகளும் தமிழில் விளம்பரம் செய்வதையும் அனைத்திலும் தமிழையே கடைபிடிக்க வேண்டும். கோடிக்கணக்கான ரூபாய் விளம்பரத்திற்கு செலவு செய்யப்படுகிறது, ஆனால் அது மக்களை சேர்ந்ததா என பார்க்க வேண்டும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.